புதுச்சேரி சின்ன வீராம்பட்டினம் கடற்கரைக்கு வந்துள்ள சுற்றுலா பயணிகளின் கார் கண்ணாடியை உடைத்து நாற்பத்தி ஐந்து கிராம் தங்க நகை மற்றும் பணம் திருடிய பிரபல திருடன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டான். கர்நாடகா மாநிலம் பெங்களூருவை சேர்ந்தவர் ஸ்ரீனிவாஸ் மகன் சைதன்யா சாய் ராமு ஐடி நிறுவனத்தில் பணிபுரிகிறார். இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அவரது மனைவி பிரீத்தி, மகன், மாமியார், மைத்துனர் உள்ளிட்டோர் மூன்று கார்களில் புதுச்சேரி சின்ன வீராம்பட்டினம் பகுதியில் உள்ள ஈடன் கடற்கரைக்கு வந்துள்ளனர். மாலை ஆறு மணி அளவில் வந்த அவர்கள் அங்கிருந்த தென்னந்தோப்பில் மூன்று கார்களையும் நிறுத்திவிட்டு கடற்கரையில் பொழுதை கழித்துள்ளனர். இதனால் அவர்கள் அணிந்திருந்த மூன்று தங்கச் செயின், ஒரு செட் தங்க கம்மல் மற்றும் இரண்டு தங்க மோதிரம் உள்ளிட்ட நாற்பத்தி ஐந்து கிராம் தங்க நகைகள் மற்றும் ஆறாயிரம் ரூபாய் ரொக்கம் ஆகியவைகளை கழற்றி ஹேண்ட்பேக்கோடு காரிலேயே வைத்துவிட்டு கடற்கரைக்கு சென்றனர். அப்போது திடீரென கார் அபாய சத்தம் கேட்டு அங்கு ஓடி வந்து பார்த்தபொழுது காரின் பின்புறம் உள்ள வலது கண்ணாடி உடைக்கப்பட்டு அதிலிருந்த நாற்பத்தி ஐந்து கிராம் தங்க நகை மற்றும் ஆறாயிரம் ரூபாய் பணம் திருடப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் குற்றவாளியை போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் நகை மற்றும் பணத்தை திருடியது அரியாங்குப்பம் அடுத்த ஓடைவெளி கணபதி நகரை சேர்ந்த ஜெயக்குமார் மகன் சுரேந்தர் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து மணவெளியில் பகுதியில் பதுங்கியிருந்த அவரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது இருபத்தி எட்டு கிராம் கொண்ட மூன்று தங்கச் செயினை உருக்கிய நிலையில் ஆறாயிரம் ரூபாய் பணத்தை செலவு செய்துள்ளார். எனவே அவரிடமிருந்த மற்ற தங்க நகைகளான ஒரு ஜோடி கம்மல், இரண்டு மோதிரம், ஒரு செல்போன், மோட்டார் பைக் மற்றும் உருக்கிய மூன்று தங்கச் செயினை போலீசார் பறிமுதல் செய்து குற்றவாளி சுரேந்திரனை காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி ஆண்டியார்பாளையம் பகுதியில் உள்ள சுடுகாட்டை தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்ததால் சுடுகாட்டை மீட்க வலியுறுத்தி கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் கடுமையாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி தவளக்குப்பம் அருகே உள்ள ஆண்டியார்பாளையம் கிராமத்தில் சுமார் நூற்றிற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். இவர்களுக்கென சொந்தமான சுடுகாடு இல்லாததால் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டதன் விளைவாக அதே பகுதியில் ஒன்று புள்ளி ஐந்து ஏக்கர் நிலம் அரசு ஒதுக்கீடு செய்தது. இந்நிலையில் அங்கு சுற்றுச்சுவர் மற்றும் சுடுகாடு கொட்டகை அமைக்க கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சபாநாயகர் செல்வம் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்நிலையில் இந்த சுடுகாட்டு நிலம் தங்களுக்கு சொந்தமானது என்று கூறி தனிநபர் ஒருவர் நிலத்தின் பழைய எஃப்எம்டியை மாற்றி புதுப்பித்து புதிய எஃப்எம்டி மூலமாக நிலம் ஆக்கிரமிப்பு செய்து அதற்கான பணியை துவங்கினார். இதுகுறித்து பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி முன்னூறுக்கும் மேற்பட்டோர் புதுச்சேரி கடலூர் பிரதான சாலையான தவளக்குப்பம் நான்கு முனை சந்திப்பில் அமர்ந்து அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர். தகவல் அறிந்து வந்த வட்டாட்சியர் பிரதீப் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், தெற்கு பகுதி காவல்துறை எஸ்பி பக்தவச்சலம் உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் சாலையிலிருந்து அப்புறப்படுத்த முயன்றதால் தள்ளுமுள்ளு நிலவியது. மேலும் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தியதன் மூலமாக அதிகாரிகள் அனைவரும் சம்பந்தப்பட்ட சுடுகாட்டிற்கு சென்று ஆய்வு மேற்கொண்டனர். தற்பொழுது இந்த இடம் அரசுக்கு சொந்தமானது, மீறி ஆக்கிரமிப்பு செய்வோர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என கொம்யூன் பஞ்சாயத்து மூலமாக போர்டு வைக்கப்பட்டது. இரண்டு தினங்களில் இதற்கான முழு அளவீடு செய்யப்பட்டு சுற்று மதில் சுவர் அமைத்து தருவதாக வட்டாட்சியர் பிரதீப் மற்றும் ஆணையர் ரமேஷ் கூறியதின் பேரில் அனைவரும் மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். புதுச்சேரி கலால்துறை துணை ஆணையரை கண்டித்து சாராயக்கடை உரிமையாளர் கையில் விஷ பாட்டிலுடன் கலால்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு விஷத்தை குடிக்க முயற்சி செய்தபோது காவல்துறையினர் தடுத்ததால் வாக்குவாதம் நிலவியது. புதுச்சேரி உருளையன்பேட்டை சேர்ந்தவர் ஜனார்த்தனன். இவர் கரையாம்புதூர், ஆராய்ச்சிக்குப்பம், கல்மண்டபம் மற்றும் வீராம்பட்டினம் ஆகிய பகுதிகளில் சாராயக்கடை நடத்தி வருகிறார். சாராயக்கடை நடத்துவதற்காக இவர் ஒரு கோடி ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சம் வைப்பு தொகையும் இரண்டு கோடி ரூபாய்க்கு சொத்து பத்திரங்கள் கொடுத்தும் கடை நடத்தி வருகிறார். மேலும் ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கலால் துறைக்கு ஜனார்த்தனன் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை பாக்கி உள்ளது. இதனை செலுத்துவதற்கு ஆறு மாத காலம் அவகாசம் உள்ள நிலையில் கலால்துறை துணை ஆணையர் பிரான்சிஸ் மேத்யூஸ் இருபது சதவீதம் குறைத்து சாராய கடைகளை ஏலம் விட்டுள்ளார். இதனை கண்டித்து இன்று கையில் விஷ பாட்டிலுடன் கலால்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்ட சாராயக்கடை உரிமையாளர்கள் துணை ஆணையரை கண்டித்து கோஷங்களை எழுப்பி தர்ணாவில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சாராயக்கடை உரிமையாளர்கள் கையில் இருந்த விஷ பாட்டிலை பிடுங்கும்போது இரு தரப்பினருக்கும் வாக்குவாதம் நிலவியது. இந்நிலையில் திடீரென ஒருவர் ஓடி சென்று விஷத்தை குடிக்க முயற்சி செய்தபோது போலீசார் துரத்தி சென்று அவர் கையில் இருந்த விஷ பாட்டிலை பிடுங்கியதால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இது குறித்து சாராயக்கடை உரிமையாளர் ஜனார்த்தனன் கூறும்பொழுது, கலால் துறைக்கு செலுத்த வேண்டிய ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகை பாக்கி உள்ளது. இதனை செலுத்துவதற்கு ஆறு மாத காலம் அவகாசம் உள்ள நிலையில் இதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் துணை ஆணையர் சாராய கடைகளை இருபது சதவீதம் குறைத்து ஏலம் விட்டுள்ளார் என்றும், இதனால் தனக்கு நாற்பது லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்படுவதாகவும், இதனால்தான் மருந்து குடித்து சாவதற்காக இங்கு வந்தேன் என்றும் தெரிவித்தார். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
எல்லா பணமும் பத்திரமும் கொடுத்தாச்சு, பணம் கொடுத்தாச்சு. எங்கள் வீட்டு பணம் முப்பத்தஞ்சு நாள் பணம் இருபத்தி எட்டு லட்ச ரூபா எங்கள் பணம் இருக்குது. அவரு அவரு கடையை விற்றுட்டு அவர் இன்னுமா கடைக்கு உரிமையாளராட்டம் கடையை திருப்பி ஏலம் வைக்கிறார். ஒரு கடையை ஒரு வருஷம் தான் ஏலம் விட முடியும். அந்த கடைக்கு அஞ்சு மாதம் பணம் பிணைத்தொகை வாங்க கேரண்டி வாங்குவாங்க. இப்போ ஏழு மாதம் அடமானம் பத்திரம் போட்டுக்குவாங்க. ஏழு மாதம் அடமானம் பத்திரம் போட்டோடனே கடைக்கு அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. கடைக்கு அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது.
கொஞ்சம் கூட வியாபாரிய ஒரு வியாபாரியா நினைக்காம அடிமை ரோட்ல போற பிச்சைக்காரனு கூட அந்த மரியாதை இருக்கும். இவன் வந்து நாங்க கோடிக்கணக்கில் பணம் கொடுத்துட்டு இவர் வந்து ஒரு மொத்த வியாபாரி வித்துட்டு உனக்கு நஷ்டம்னா நீ கடையை ஏலம் விடு, கடை உனக்கு பணம் வசூல் பண்ண முடியலன்னா ஏலம் விடு, இல்லை உனக்கு அதிகாரம் இருக்குது, உன் கையில தான் அதிகாரம் இருக்குது, கடையை நடத்த விடாம பணம் வசூல் பண்ணு. நீ எதுக்கு ஏலம் விடுற? எதுக்கு ஒருத்தவனை கொலை பண்ற? ஒருத்தவனை கடையை விடுறது ஒருத்தவனை கொலை பண்ற மாதிரி, ஆடு இருக்கிற மாதிரி. ஆடு இருந்தா தான் உனக்கு எல்லாமே செய்ய முடியும். மாடு இருந்தா தான் பால் கறந்து கொடுக்க முடியும். ஆறு மாசத்துக்கு முன்னாடியே பத்து மாசம் பேக்க வேண்டிய புள்ளைய அஞ்சு மாசத்துல பெறுறான்னு இவன். அதுதான் சார், அதுதான் நடக்குது. என் வீட்டு கடையை நான் வந்து கரையாமுத்தூர், ஆராய்ச்சி குப்பம், கல் மண்டபம், பன் இது வீராம்பட்டினம், பெரிய வீராம்பட்டினம், நாலு நாலு கடை வச்சுக்கிறேன்.
என்ன ஊர்ல நான் கடை வச்சிருக்கேன்? என்ன
நாலு கடைக்கு நான் இது வரைக்கும் ஒன்னே முக்கால் கோடி பணம் கட்டிக்கிறேன். ரெண்டு கோடி ரூபா பத்திரம் கொடுத்துக்கிறேன். ரெண்டு கோடி ரூபா பத்திரம் கொடுத்துக்கிறேன். ஒன்னே முக்கால் கோடி ரூபா பணம் கட்டிக்கிறேன். இன்னும் அவருக்கு கட்ட வேண்டியது அஞ்சு மாசம் பணம். அஞ்சு மாசம் பணம் ஒன்னே கால் ரூபா. இன்னும் ஆறு மாசம் இருக்குது. இந்த ஆறு மாசத்துல நான் பணம் கட்டி முடிச்சிடுவேன். ஆறு மாசம் இருக்குது. எங்க வீட்டு பணம் வியாபாரம் பண்ணி தான் கட்ட முடியும். அதை முன்னாடியே இவர் வந்து ஒரு மொத்த வியாபாரி சர்வாதிகாரமா என் வீட்டு பணம் முப்பத்தஞ்சு நாள் பணம் இருக்கும்போது இருபது சதவீதம் குறைச்சி ஏலம் விடுறாரு. இவர் வீட்டு கடையா இவர் குறைச்சி விட, இவர் வீட்டு கடை இவர் தான் இருந்தா குறைச்சி விடலாம். என் வீட்டு கடை எனக்கு அக்ரிமெண்ட் போட்ட டிசி துணை ஆணையர் தான், டிசி துணை ஆணையர் அதிகார விஷயம் விஷயம் பண்ணின்னு அந்த துணை ஆணையர் விடுறாரு.
யார் விடுறாங்க?
எங்க வாழ்வாதாரமே பாதிக்குது. அது மாதிரி ஒரு சூழ்நிலை என்னால் முடியல. அந்த வேலை நடந்ததுன்னா எனக்கு வந்து நாற்பது லட்ச ரூபா லாஸ். கடை நடத்தி நான் நாற்பது லட்ச ரூபா லாஸ் ஆனால் பரவாயில்ல. கடையே நடத்தாமல் ஆறு மாதம் இருக்கும்போதே நீ எங்கள் எங்களை வந்து ஓய்வு தள்ளினா நாங்கள் எப்படி பணம் கட்டுறது? நீ அவரை நேற்று போய் பார்த்தேன், கேட்டேன், உனக்கு என்னால் நஷ்டமா? நஷ்டம்னா ஏலம் விடு. என் வீட்டு பணம் முப்பத்தஞ்சு நாள் பணம் இருக்குது. என் வீட்டு பணம் இருக்கும்போது நீ எப்படி ஏலம் விடுவோன்னு? அவரு என்னம்மா ஆ அது சட்டம், நான் ஏலம் விடுவேன் ஏலம் விடுவேன்றாரு. எதுக்கு ஏலம் விடுற? எங்க வீட்டு பணம் இருந்து
இருண்ணா, இருண்ணா, நான் கொடுக்குற பேட்டி இப்போ நான் பேட்டி கொடுக்குறேன்.
இப்ப என்ன பண்ணீங்க? நீங்க என்ன பண்ணீங்க அதுக்காக?
ஏங்க இரு
இன்னைக்காக அந்த ஆள் ஏலம் விட்டானா என் வீட்டு கடையை எனக்கு நாற்பது லட்ச ரூபா லாஸு. அப்படி இருந்தா நான் நான் உயிர் வாழவே முடியாது. அதுக்கு முன்னாடியே செத்து போறேன். உன் அதிகாரத்து பக்கத்தில்
இருண்ணா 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 அதுதானே சங்கத்துல இருந்து வந்துக்கிறேன். பேச்சு பேச்சு வந்து பார்த்து அதுதான் சங்கத்துல இருந்து வந்துக்கிறேன். இருண்ணா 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 ஏன்னா ஜனார்தன் இருண்ணா இருண்ணா ஜனாண்ணா இருண்ணா ஒரு நிமிஷம்.
அவன் ஏலம் விட்டுட்டாருன்னா என் என்னுடைய வாழ்வாதாரமே பாதிச்சிடும். அப்புறம் நான் உயிர் வாழ்றது அர்த்தம் இல்லை.
ஏன்னா ஆவேசப்படாத இரு. அதாவது என்னன்னாக்கா ஒரு பத்து மணிக்கு எங்களுக்கு ஒரு தகவல் வந்தது. இது மாதிரி வந்து ஒரு வியாபாரி நான் தற்கொலை பண்ணி போறேன், இந்த இந்த வியாபாரத்துல வந்து இவ்வளோ பெரிய இழப்பு வந்து எனக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு வந்து தகவல் வந்தது. என்னன்னு வந்து விசாரிக்க போகும்போது என்ன சொல்றேன்னா, அதாவது வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து பாண்டிச்சேரியில ஒரு மிகப்பெரிய ஒரு அசாதாரண சூழ்நிலை நடந்தது என்னன்னாக்கா வெள்ளம்.
வெள்ளத்தில் வந்து பார்த்தோன்னா பார்டரில் இருக்கிற வந்து பார்த்தோன்னா ஆற்று ஓரத்தில் இருக்கிற பகுதியில் இருக்கிற க சாராய கடை பூரா அடிச்சுன்னு போயிடுது. இது சம்மந்தமாக வந்து கலால்துறையில் மனு கொடுத்துருக்குறோம். இது மாதிரி வந்து எங்களுக்கு வந்து பேரிடர் மேலாண்மையில் வந்து எங்களுக்கு வந்து அந்த இதை வந்து தள்ளுபடி பண்ணி கொடுங்க, எங்களால் கிஸ்தி கட்ட முடியலன்னு இவங்க சங்கத்தில் வந்து கோரிக்கை வச்சாங்க. நம்ம சங்கத்து மூலியமாக அதை கொடுக்க முடியாட்டாலும் நீங்கள் இண்டிவிஜுவலாக வந்து பாதிக்கப்படுற நபர் வந்து கொடுங்கன்னு கொடுத்துருக்குறோம். ஆனால் அது சார்பாக வந்து துணை ஆணையர்கிட்ட நாங்கள் வந்து இது மாதிரி வந்து பாதிப்பு இருக்குதுங்க, எங்களால் இந்த டைம் வந்து கிஸ்தி கட்ட முடியாது. இன்னி வரைக்கும் வந்து ஆராய்ச்சி குப்பம் கடை வந்து ஆராய்ச்சி குப்பம், மணமேடு, அது இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா வந்து ரிங்காரெட்டிப்பாளையம், குருவிநத்தம் எல்லா கடையும் வந்து பார்டரில் இந்த ஆத்தோரத்தில் இருக்கிற பகுதியில் இருக்கிற எல்லா கடையும் அடிச்சுன்னு போயிடுச்சு. அதனால வந்து அரசாங்கம் வந்து வந்து எங்களுக்கு எந்த காம்பன்சேஷன் இது வரைக்கும் கொடுத்ததில்லை. ஆனால் இருந்தாலும் மனு
அண்மை செய்திகள் மற்றும் பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்ள Tamil News Voice சேனலுடன் இணைந்திருங்கள்.
கொடுத்துக்குறோம்.